Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், ஐபிஎல் தான், csk தான், என்ன லேட்டஸ்ட் நியூஸ் கொண்டு வந்திருக்கேன் சொல்லு அப்படிங்கிறீங்களா? எஸ், நாளைக்கு டெஸ்ட் மேட்ச் இருக்குது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். India versus England fourth test match ராஞ்சியில், ஆமாம், தோனி ஊரில். ஸோ அதை பற்றின ப்ரிவ்யூ அப்புறம் வரும். இப்போ வந்து ஐபிஎல் பற்றி பேச போகிறேன். இன்னும் நெருங்கிடுச்சுல, நாள் கரெக்டாக இன்னிலேருந்து ஒரு மாதத்தில் ஸ்டார்ட் ஆகிடும். அஃபிஷியலாக இன்னும் அனௌன்ஸ்மெண்ட் வரல, but speculation are already there. நிறையா லீடிங் நியூஸ் பேப்பர்ஸ் ஆகட்டும், வெப்சைட் ஆகட்டும் சொல்லிட்டாங்க. இதில் இன்ட்ரெஸ்டிங் திங் என்னென்னா, சென்னையில் தான் ஸ்டார்ட் ஆக போகுது ஃபஸ்ட்டு. It's very happy. ஏன்னா டிஃபெண்டிங் சாம்பியன் வேறு csk 22nd March சேப்பாக்கில் ஓப்பனிங் செரமனி வேறு கொடுக்க போகிறாங்க. ஸோ எப்போதுமே ஓப்பனிங் செரமனி இருக்கும். ஸோ எல்லா பெர்ஃபார்மன்ஸும் சேப்பாக்கில் நடக்கும். ஸோ ஈகர்லி வெயிட்டிங் உங்களை மாதிரி. And CSK has the right also. ஏன்னா டிஃபெண்டிங் சாம்பியனில் எப்போதும் டிஃபெண்டிங் சாம்பியனுக்கு தான் ப்ரையாரிட்டி கொடுப்பாங்க ஃபஸ்ட்டு மேட்ச். அவங்க கூட யார் விளையாடுவாங்க அது தெரியல. முதல்ல நிறைய ஸ்பெகுலேஷன் வந்து csk வர்சஸ் குஜராத் டைட்டன்ஸ் விளையாடுவாங்கன்னு. பட் அப்போ என்ன நினச்சோன்னா அகமதாபாத் நடக்கும் பேருக்கு ஓப்பனிங்னு. பட் அகமதாபாத் நடந்தால் கண்டிப்பாக குஜராத் அண்ட் csk தான் விளையாடி ஆகணும். But because it is in Chennai, opponent யாருன்னு டிசைட் ஆகலை. வெரி சூன் வந்துடும். ஏன் ஷெடியூலிங் இவ்வளோ நாளாக இவ்வளோ வரத்துக்கு லேட் ஆகுதுன்னு நீங்கள் கேட்பீங்க. சிம்பிளி because parliament election இருக்குது. அதோட டேட் இன்னும் அனௌன்ஸ் ஆகல எலெக்ஷன் கமிஷன்லேருந்து. அந்த டேட் அனௌன்ஸ் ஆனதுக்கப்புறம் தான் இவங்க ஷெடியூலிங்கை கம்ப்ளீட்டாக இது பண்ண முடியும். ஏன்னா கிளாஷ் ஆகக்கூடாது. எலெக்ஷன் நேரத்தில் மேட்சஸ் நடந்துன்னு வச்சுங்களேன், செக்யூரிட்டி அதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதனால தான் நீங்கள் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், 2009 ஃபஸ்ட்டு ஐபிஎல்லோட ரெண்டாவது வருஷமே இதே பிரச்சனை வந்தது, பார்லிமெண்ட் எலெக்ஷன். அப்போ என்ன பண்ணாங்கன்னா டக்குன்னு ஐபிஎல் தூக்கி போய் சவுத் ஆப்பிரிக்காவில் வச்சுட்டாங்க. செகண்ட் எடிஷனு சவுத் ஆப்பிரிக்காவில் தான் நடந்தது 2009இல் கம்ப்ளீட்டாக. ஸோ திருப்பி அதே பிரச்சனை 2014லேயும் வந்தது. ஸோ அப்போ என்ன பண்ணாங்க, ரெவென்யூலாம் பாதிக்குது, இந்தியா பிரீமியர் லீக் இந்தியாவில் தான் நடக்கணும்னு ஒரு 16 மேட்ச் அதை யூஏஈக்கு ஷிஃப்ட் பண்ணாங்க. ஃபஸ்ட்டு 16 மேட்ச் எலெக்ஷன் முடிகிற வரைக்கும். ஸோ அந்த 16 மேட்ச் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யூஏஈயில் ஐபிஎல் விளாண்டது 2014இல் தான். ஸோ எல்லாருக்கும் ஒன்று ரெண்டு மேட்சஸ் கிடச்சது, துபாய், ஷார்ஜா, அபுதாபின்னு 2014இல். வேற 2019 பார்த்தீங்கன்னா எல்லாமே இந்தியாவில் தான் நடக்கணும்னு ஃபுல்லாக இந்தியாவில் தான் அந்த டோர்னமெண்ட் நடந்தது எலெக்ஷன் அப்போது. Very good time table போட்டவங்களை hats off. ரொம்ப அழகாக ஷெடியூலிங் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. So that it doesn't clash. Election என்ன சில ஸ்டேட்டில் சீக்கிரம் வரும், சில ஸ்டேட்டில் ஒரு வாரம் கழிச்சு வரும். அதுக்கு தகுந்த மாதிரி ஷெடியூலிங் ஃபிக்ஸ் பண்ணவங்க. இந்த வாட்டி அதான் நடக்க போகுது. எதுக்கு ஏன் அவ்வளோ சொல்கிறேன்னு கேட்பீங்க. இப்போ 1 or 2 days scheduling வரும். கண்டிப்பாக 74 மேட்ச் ஷெடியூலிங் வராது. ஏன்னா இன்னும் இந்த டேட்டு நமக்கு தெரியல, எலெக்ஷன் எங்கெங்கே நடக்குது, எப்பப்போ நடக்க போகுதுன்னு. கண்டிப்பாக நடக்க போகுது ஆல் ஓவர் இந்தியா. ஸோ என்ன கேட்டிங்கன்னா ஒரு 12 நாளைக்கு உள்ள ஷெடியூல் வர வாய்ப்பு இருக்குது. மேபி நாளைக்கு கூட வந்துடலாம் ஃபஸ்ட்டு 12 டேஸு. அப்புறம் we'll wait and see. As of now இந்த நியூஸு csk டிஃபெண்டிங் சாம்பியன்னால சென்னையில் ஸ்டார்ட் ஆக போகுது மார்ச் 22. அண்ட் பரவாயில்லையே அப்படிம்பீங்க. அண்ட் 2019லேயும் ஃபஸ்ட்டு மேட்ச் சென்னையில் தான் நடந்தது. இதே மாதிரி 2000 match CSK versus RCB 23rd March 2019. 5 வருஷம் ஓடி போச்சு. ஆமாம், அப்போ வந்து csk வந்து 5 விக்கெட்டில் 7 விக்கெட்டில் ஜெயிச்சாங்க அந்த மேட்ச். They beat RCB, ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் பாப்பா என்ன ஆக போகணும். எதுவாக இருந்தாலும் மோஸ்ட் ப்ராப்ளி ஃபைனல் மே 26க்குள்ளே முடிச்சே ஆகணும். ஏன் அந்த மாதிரி ஒரு டெட்லைன் வைக்கிறேன்னு என்ன கேட்காதீங்க, நான் சொல்கிறேன் அதுக்கு ஒரு காரணம். T20 world cup இருக்கா ஜூனில் இருக்கட்டும் அப்படிம்பீங்க. ஃபர்ஸ்ட் வீக்கில் யூஎஸ்ஏ அண்ட் வெஸ்ட் இண்டீஸில் ஐசிசி ஒரு ரூல் போட்டிருக்கு. எந்த நீங்கள் ஃப்ரான்ச்சைசி லீக் பண்ணாலும் ஆல் ஓவர் the world, ஐபிஎலுக்கு மட்டும் இல்லை, அது பாகிஸ்தான் சூப்பர் லீகோ, கரிபியன் லீகோ, பிக் பேஷோ, Bangladesh league, Sri Lanka league, New Zealand league, America league, என்ன இவ்வளோ சொல்கிறேன் இருக்குது, அதனால தான் சொல்கிறேன். இந்த லீக் எல்லாமே இன்டர்நேஷ்னலுக்கு முன்னாடி 15 நாள் முன்னாடி முடிச்சாகணும். இதுதான் blanket rule. 15 days before the ICC event you have to stop. அப்போது கண்டிப்பாக ஜூன் 6ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுதுன்னு நினைக்கிறேன் மேட்ச்சு, டோர்னமெண்ட் இந்த World Cup in West Indies. அதுபடி பார்த்தீங்கன்னா பேக்கில் போங்க 15 நாள், மே 26 தான் வரும். ஸோ அநேகமாக மே 26 தான் ஃபைனல் இருக்கும்னு நினைக்கிறேன். Right, will wait and see. எல்லாமே வெரி சூன் தெரிஞ்சிடும். நானும் உங்களை மாதிரி ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருக்கேன். ட்ரை பண்ணுறேன் கிரவுண்ட்லேருந்து கவர் பண்ணுறதுக்கு. அண்ட் அப்பப்போ அப்டேட் பண்ணிகிட்டே வரேன். இதுதான் இப்போதைக்குள்ள இன்ஃபர்மேஷன். அண்ட் இன்னும் 1 மந்தில் ஸ்டார்ட் ஆனால் எல்லாம் ஜாலி ஆகிடுங்க. 74 மேட்ச்சு சூப்பராக இருக்கும். நான் இன்னொரு வீடியோ எடுத்துன்னு வரேன். என்ன நம்பிங்க, இந்த 16 சீசனில் என்னோட ஸ்டார்டிங் பிளேயிங் 11 எல்லா சீசனையும் மிக்ஸ் பண்ணி, இப்போ அதுதானே எல்லா சேனல்லையும் ஓடிட்டுருக்கு. பிளேயிங் லெவனில் அவர் இருக்கணும், இவர் இருக்கணும், ஏடன் இருக்கணும், அப்படி இப்படின்னு நான் ஒரு பிளேயிங் 11 எடுத்துன்னு வரேன் நாளைக்கு நாளான்னைக்கு. எங்களுக்கு தேவையில்ல உங்கள் ஆதரவு தான். குறைவு மொத்தத்திற்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.